கரணி ஆண்டவரே பாபத்தில்
கணபமலை வசந்தி சேகர் சங்கீதா.
பெற்ற தாய் நான் பாங்குடன் செய்யவாரே.
பரமனை நினைந்து பூஜைய பங்குடே.
ஓ வரகர மகாதேவா அரகர, ஓ வரகர மகாதேவா அடியானை காக்க வாவா. ஓ வரகர மகாதேவா அரகர சம்ப சதா சிவ சம்ப சதா சிவ அரகர. ஓ வரகர மகாதேவா
ஓ ரமகாதேவா
வாசி வாசி நாடி வந்தேனே அருள் நாடியசா.
அம்பலத்தை நாடி வந்தனே அருள் நடேசா.
அம்பலத்தை நாடி வந்தேன் உந்தன் பாதோ தன்னை காண.
அம்பலத்தை நாடி வந்தேன் உங்கள் பதம் காணாமலே.
அம்பலத்தை நாடி வந்தேன் உந்தன் பாதோ தன்னை காண.
அம்பலத்தை நாடி வந்தேன் உங்கள் பதம் காணாமலே.
எம்பிரானே என்ன செய்குவே எவ்வாறு உய்குவே.
எம்பிரானே என்ன செய்குவேன் எவ்வாறு உய்வேன்.
எம்பிரானே என்ன செய்குவே எவ்வாறு உய்குவே.
எம்பிரானே என்ன செய்குவேன் எவ்வாறு உய்வேன்.
அம்பலத்தை நாடி வந்தேனே அருள் நடேசா.
அம்பலத்தை நாடி வந்தேனே அருள் நடேசா.
ஓ மகாதேவா.
ஓ மரே.
மேல இருக்கிற தம்பி அங்க கட்டி வச்சிருக்கிற கயித்தை கொஞ்சம் அவுத்து கீழே நம்ம மேல அங்க கயிறு சக்கரம் போட்டு கட்டி இருக்கும் பாரு, அந்த கயிறு அவுத்து கீழே விடு.
புகழ அந்த கயிறு குடம்பர் அது கீழே போடு.
தம்பி கட்டிருக்கிற கயித்தை அவுத்து கீழே எடுப்பா.
கவுரு இருக்கும் பாரு, அதை அவுத்து விடுப்பா கீழே.
ஓர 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 ஐயா ஓர வாங்க.
பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், நமது நாடக கலைஞர் வண்டி ஆக்டிவா வண்டி சாவி தவற விட்டு விட்டார். அதை கொண்டு வந்து நாடக மேடை அருகிலே வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து அந்த சாவியை கொண்டு வந்து கொடுக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் அரகர மகாதேவா.
சாப்பிடும்போது அந்த இடத்துல தவறு இருப்பதாக நினைக்கிறோம். அதுவும் தவிர எங்கள் நாடக மேடையான தவறு இருப்பதாக அது கிடைத்தவர்கள்
புகழண்ணா கீழே பாருண்ணா.
உடனடியாக கொண்டு வந்து சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி.
வாய்ச்சுடுமா வாய்ச்சுடுமா.
பொதுமக்கள் தங்களுடைய
அரகரோ தொழுநாடி கம்பத்தி மேல் சூலபாணியே தொழுதுணை பூஜை செய்தேன் சூலபாணியே அரகரோ.
அம்பாத்தின் மேல் சுலபானியே தோன்றி வர வேண்டும் ஐயா சுலபானியே.
யார் என்பதடி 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 கம்பத்தின் மேல் ஆதி மூலமே எழுந்தோடி வர வேண்டும் ஆதி மூலமே அரகரோ.
தொடராடி கம்பத்தின் மேல் சுலபானியே தோன்றி வர வேண்டும் ஐயா சுலபானியே.
யார் அறுபதடி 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 கம்பத்தின் மேல் சூலபாணியே.
ரூபாய் கலைமணி ஐம்பது ரூபாய் ஆக அன்பளிப்பு உள்ளே செல்வதற்கு இப்படி வாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, உங்களுக்கு இடையூறு இல்லாம அப்படி நில்லுங்க.
புகழ.
போய் வருவோம். திக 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 திகண்ணா திக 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 திகண்ணா. கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா பா பார்க்கலாம். பின்னா
ஆ மொளாயா, ஆ மொளாயா, நம்ம எங்க எங்க போனோம்?
ஹலோ, அப்படியே கொஞ்சம் எல்லாருமே உட்காருங்க. உட்காந்து எல்லாரும் பார்க்கலாம். அம்மா, எல்லாருமே அப்படியே உட்காருங்க.
மொளாயா, நம்ம எங்க எங்க பிறக்கணும்? ஆ போட்டு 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 இருக்கணும், இருக்கணும்.
திக திக திகன்னா, திக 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 திகன்னா.
இந்த முடி அவுத்து விடு, வாசனை ஆகுது. நான் வீட்டுக்கு இருக்கும்போது அங்கே நீ பேசுங்கிற
அவர் ரொம்ப நாளா என் மேல அவசரம் வச்சுக்கிறாரு.
ஒண்ணு வச்சுங்கிறாரு அப்படின்னு பாரியா.
நம்ம பிஞ்சு அவர் தான் புண்ணு நடுப்புத்துக்கிட்ட பிஞ்சு
என்னது இந்தியா? ஏய் ஏய்யா, என்ன சொல்ற நீ? இந்தியா?
வச்சுக்கிறாரு.
எல்லாம் கீழே பேசிட்டு
ஓ ஓட்டுரு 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 ஓட்டுறியா?
அஞ்சு பேரா திருநாளா ஆடி ஒண்ண போய் வருவா.
Hello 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 hello. ஆ நாட்டியா, ஆ நாட்டியா, ஆ நாட்டியா. நாங்க ஓட்டுரு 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 ஓட்டுருன்னா
ஏய், ஓடுறது கூட நாடகத்து எங்கடா அதுக்குள்ள ஓட்டுற ஓட்டுறீங்க? வேடர் வேடர்னு சொல்லுங்க.
ஆ ஆ என்ன நாட்டியா? இத்தனை வருஷமா என் போய் நானே வச்சது இல்ல, நீ வந்து நாட்டியா? இத்தனை வருஷமா என் போட்டு நானே வச்சது இல்ல, நீ வந்து வச்சுக்க நாய் என் பாட்டுல டவுன் பஸ் அது வரணும் போய் ஏற முடியாது.
காட்டு போடா, காட்டு போடா, காட்டு போடா. மிஸ் கட்டி ஏறலா இது ஏறவளுக்கு
ஆ சரி, ஆ சரி.
ஒழுங்கா பேச.
ஆ மலாயா, ஆ மலாயா, நம்ம எங்கங்க பொறுக்கணும் சொல்லு?
ஆமா, நாம எங்க போன தெரியுமா?
என்னங்க?
ஒரு மலை சந்தல நாம இருப்போம், ஒரு கொத்து தாய் நாம ஒடிப்போம்.
ஆ
ரெண்டு மலை சந்தல நாங்க இருப்போம், ரெண்டு கொத்து தாய் நாங்க ஒடிப்போம்.
ஆ மலாயா, இவர் பார்த்தா நாகிரி மாதிரி தெரியல, நம்ம நம்ம எந்த மாதிரி தெரியுது, இரும மூடு மாதிரியா?
ஆமா, மொத்த பேரும் கும்பலா இப்ப எங்க கிளம்பிட்டீங்க நீங்க?
நாங்க எங்க நாங்க எங்க பேரும் தெரியுமா?
எங்க போறோம் தெரியுமா?
என் பேரு உண்ணாமலை உண்ணாமலை உண்ணாமலை.
ஏ உண்ணாம
சண்டை குடிச்சவங்க காலத்துக்கு போறான் பாரு.
ஏன் அண்ணா மலா சொல்லுவாங்கடா. இல்ல உங்க அம்மா தலை இருக்கிறாங்க சொல்றா பாவியா. என் பேரு உனாக்குன்னு சொல்லுவாங்கடா. வினா விநாயகர்
யாரு மத்த எங்க பசங்க?
நானு ஊரு பத்திரேன் ஊர பத்திரேன்.
இதை விட கரை நீங்க கேட்க போற? ஆமா. எங்க
திரும்போய்
எங்க அம்மா மலை கெஞ்சிமா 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 குதி வரும். குறி சொல்லுவா. கெஞ்சிமா குதி வரும். ஆ
அம்மாவை
புலா
சொல்லுவா.
அம்மாவை
கண்டிப்பா சொல்லுவா. ஆ ஆ பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். அவன் நூத்துல அவங்க வாக்கு பிடிக்கும். அவன் நூத்துல
துரச துரச. ஆ சரி.
ஆத்தா மேல வந்து அடிக்க போறான். என்ன குறை வச்சியோ உன்னை போட்டு அடி அடி அடிக்குது.
உங்க வழியா பழகிறியாடா, உங்க வழியா பழகிறியாடா.
உங்களையே பறக்கிறியா நீ நைட்டு போறா ஏதோ மிச்சம் கொஞ்சம் குத்து.
எல்லாத்தையும் வாங்கி உன் பையிலே போட்டுக்கிறியம்மா.
உன்னை பேர் இல்லைன்றியா?
சரி, யாருக்கு
மலாய கேட்க பக்கம் போலாமா?
ஏய் காட்டு காட்டு கூட
பார்க்கக்கூடாது,
தெற்கு பக்கம் போலாமா? இல்ல மேற்கு பக்கம் போலாமா?
பார்க்கக்கூடாது.
வடக்கு போலாமா?
ஆ வடக்கு போனா
வர பாரி வர பாரி கொல்லாரி பூஜாரி.
பூஜாரி.
கோவிந்தா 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 கோவிந்தா.
நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று சொல்லி அனைவரும் மனதார
ஆ பண்றேன் பண்றேன். கோவிந்தா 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 அரோகரா கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம்.
கோவிந்தா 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 ஹரே ஹரே
கோவிந்தா அரோகரா அரோகரா
ஓம் ஹரே.
அரோகரா ஓம் அரோகரா. பண்றாங்க பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க பண்ணிக்கிறேன்.